சேவை செய்யணும்னு எண்ணம் இருக்கும். ஆனால் மனிதன் நினைத்தால் கல்லும் கவி பாடும், கனையும் நடனமாடும் என்று சொல்வார்கள். நாம் நினைக்கணும், நல்லது நினைக்கணும். இப்போ எப்பேற்பட்ட ஒரு கோச் இவர் எனக்கு தெரியும். ஐசிஎஃப்ல எங்கள் அப்பா ஐசிஎஃப் எம்ப்ளாயாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் தான். எங்கள் சித்தப்பா, இன்னொரு சித்தப்பா, இன்னொரு சித்தப்பா, 4 பேர் எங்கள் ஐசிஎஃப் வேலை செஞ்சவங்க. எங்கள் ஒய்ஃப் ரயில்வே பெரிய ஆஃபீஸர், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக இருக்கிறார். இருந்தாலும் எதுக்கு சொல்கிறேன்னா, தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு யூனியனில் எப்பேற்பட்ட என்னென்னமோ நடக்கும் அங்கே உள்ள ஐசிஎஃப்ல. ஆனால் ஓட்டு வாங்கும் போது எதை எதை கொடுத்தா ஓட்டு வாங்கி ஒரு தலைவராக வந்து உட்காருவாங்க. அது தொழிலாளர் அணியினுடைய தலைவர்கள். ஆனால் நமக்கு வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு இங்கே வந்திருக்கிறோம். இப்போ மத்திய சென்னை மாவட்ட தலைவர் வந்து நான் பார்த்தேன், வட சென்னை மாவட்ட தலைவரை பற்றியும் 2-3 கூட்டத்தில் வந்து பார்த்தேன். வேகம் இன்னும் வேணும்னு நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, மத்திய சென்னையில் மிகப்பெரிய ஜாம்பவான்லாம் வாழ்கிற இடம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஆளாக இருந்து கட்சி. அது எம்பியாக வருவான், பெரிய ஆளாக தான் வருவான். எப்படி ஏன் மாவாயம்னு சொல்கிறேன்னா, ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, பணபலம் வந்து உட்காருவான். ஆனால் இப்பேற்பட்ட இவர் இந்த வளர்ச்சி, இவர் ஒரு 5 வருடங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் நாமெல்லாம் சேர்ந்து உழைச்சோம்னா முதல்ல கவுன்சிலர் ஆகணும். அது எப்படி ஆக முடியும்? மக்களோட மக்களை நாம சேர்ந்து சேவை செய்யணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க, சரவணன் சார் சொன்னார், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும், கண்டிப்பாக செய்யணும். ஒரு தலித்து குடி ஒரு பெண்ணு வந்து அவன் கற்பழிச்சு சாக வச்சிட்டாங்கன்னு சொல்கிறார். அது பத்திரிகை நானும் பார்த்தேன், டிவிலையும் பார்த்தேன். ஆனால் அந்த அந்த அண்ணா நகர் நடந்திருக்குது. அண்ணா நகர் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நாம் உடனடியாக அடையாளமாக ஒரு ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரதமோ அதை நம்ம செய்தோம்னா தான் நாம் தொலைக்காட்சியில் நான் வெளிச்சம் டிவியை கொண்டாந்துருவேன். அண்ணன் மன்சூர் சார்லாம் சன் டிவிக்காரன் கொண்டாந்துருவார். இப்போ 4 டிவிக்காரர் வந்து பார்த்தாங்கன்னா, ஒளிபரப்புனாங்கன்னா நம்ம இயக்கத்தினுடைய பெயர் வந்து ஒரு 10 நிமிஷம் போட்டால் போதும், தொலைக்காட்சியில் தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்சிடும். நான் ஒரு கூட்டத்தில் தலைவர் போகிறார், ஸ்டாலின் சார் போகிறார், பக்கத்தில் வந்து ரங்கநாதன் போகிறார், நான் கூட பின்னாடியே போகிறேன். அதை பார்த்துட்டு திருவள்ளூர்லேருந்து திருவண்ணாமலையிலேருந்து எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்ன தலைவர் கூடவே போகிறீங்கன்றான். நான் கேட்டேன், எப்பா நான் படிச்சுட்டு போகிறேன், என் தொகுதியில் நான் போகிறேன், கொளத்தூர் தொகுதி எங்கள் தொகுதி, எங்கள் தொகுதியில் நான் போகிறதுக்கு என்னடா ஆகுது? அந்த தொலைக்காட்சியை பார்த்த உடனே நம்ம என்ன கேட்குறாங்க, சார் உங்களை நான் பார்த்தோம், உங்களை பார்த்தோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா தொலைக்காட்சின்றது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். நாம் வந்து ஆர்ப்பாட்டம் நீங்கள் எதுவும் பண்ணீங்க, வள்ளுவர் கோட்டத்தில் அழகாக இருந்தது. ஒரு குடிகாரன் மாதிரி ஒரு ஆளை ரெடி பண்ணி ரொம்ப அழகாக பண்றாரு.
அவர்தான்.
இருங்க, இருங்க.
அழகாக போட்டீங்க. அப்போ போடும்போது நான் தூரம் இருந்து பார்த்தேன், தொலைக்காட்சிக்காரெல்லாம் வந்து பார்த்தாங்க. ரொம்ப அருமையான கூட்டம் இருந்தது. மகளிர் கூட்டம் ரொம்ப நல்லா முன்னாடி இருந்தாங்க. அந்த செய்தியை நான் 3 பத்திரிகையில் கொடுத்தேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, 3 பத்திரிகையில் கொடுத்தேன். சப்தம் என்ற பத்திரிகையில் ஒரு புத்தகம் வரும், அதில் வந்து தலையங்கமாக போட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், பப்ளிசிட்டி நமக்கு தேவை, கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி ஆர்ப்பாட்டம் செய்யணும், எல்லாத்துக்கும் நம்ம ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு சொல்லல நான். நம்ம உள்ளே போடுவோம் எல்லாரும், அது வேற கதை. ஆனால் அடையாள உண்ணாவிரதம், 1 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் இந்த இயக்கத்தின் சார்பாக நாம் நடத்தணும், உண்மையான காரணத்துக்காக. இப்போ ஒரு பெண்ணை வந்து கற்பழிச்சா நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் உண்மையிலே சாவடிச்சிட்டாங்க. இது இன்னைக்கு நடக்கிறது இல்லை, தொன்று தொட்டு எல்லா இடத்துலையும் நடக்குது. இதுக்கு நம்ம வந்து தலைவர் தான் பொறுப்பாளர் கிடையாது, மகளிர் அணி தான் இதை எடுத்து செஞ்சிருக்கணும், நேரம் பண்ணியிருக்கணும். மகளிர் அணி அம்மா என்ன பண்ணிருக்கணும், ஒன்று போஸ்டர், கண்டன போஸ்டர் போட்டிருக்கணும், ரெண்டாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கணும். ரெண்டுமே நடத்தாமல் நம்ம காலம் தாழ்த்திட்டோம்.